ஜூன் இரண்டாம் தேதி வரை டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால ஜாமீன் வழங்கியுள்ள நிலையில் தேர்தல் பரப்புரைகளில் ஈடுபடலாம், முதலமைச்சராக அலுவலக பணிகளை மேற்கொள்ளக்கூடாது என உத்தரவிட்டுள்ளது. டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அமலாக்கத்துறையால் கடந்த மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டார். நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்ட இவருக்கு சிறைக்குள் பல்வேறு இன்னல்கள் இழைத்ததாகவும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அரவிந்த் கெஜ்ரிவாலின் தரப்பில் அமலாக்கத்துறை கைது செய்தது செல்லாது என மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவிற்கு எதிராக அமலாக்கத்துறையால் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிரான ஆதாரங்களும் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவை விசாரித்த இரண்டு அமர்வு நீதிபதிகள் கொண்ட நீதிமன்றம் வருகிற ஜூன் ஒன்றாம் தேதி வரை அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கி தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்புக்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் ஆதரவளித்த நிலையில் பலரும் இந்த தீர்ப்புக்கு எதிரான கண்டனங்களை சமூக வலைதளங்களில் பதிவு செய்து வருகின்றனர். மேலும் தேர்தல் பரப்புரைகளில் ஈடுபடலாம், ஆனால் இந்த காலகட்டத்தில் முதலமைச்சராக எந்த ஒரு அலுவலக பணிகளையும் மேற்கொள்ளக்கூடாது எனவும் ஜூன் இரண்டாம் தேதி சரணடைய வேண்டுமென்றும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. வருகிற ஜூன் இரண்டாம் தேதி அரவிந்த் கெஜ்ரிவால் சரணடைய உள்ள நிலையில் இவரது தரப்பு வழக்கறிஞர் அபிஷேக் சிங்வி இந்த வழக்கிற்கு நிரந்தர தீர்வு கிடைத்து அரவிந்த் கெஜ்ரிவால் விடுவிக்கப்பட்டு தேர்தல் வெற்றி காண்பார் என கூறியுள்ளார். தற்போது ஆம் ஆத்மியின் தேர்தல் களம் சூடுபிடித்துள்ள நிலையில் அரவிந்த் கெஜ்ரிவாலின் விடுவிப்பு பலருக்கும் தோல்வி பயத்தை தந்து கொண்டிருக்கிறது என அரசியல் கட்சி பிரமுகர்கள் பலரும் விமர்சனம் செய்து வருகின்றனர்.